Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் நான் சொல்ல மாட்டேன். இந்த இடத்த பார்த்தாவே உங்களுக்கு என்ன தோணுது, இந்த இடம் எது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் என்ன ஒரு கலர்ஃபுல். சென்டரில் வந்து தண்ணி, சுற்றிரும் மரம், மரத்துக்கெல்லாம் அப்படியே லைட்டிங்கெல்லாம் பயங்கரமாக வந்து ஜோ ஜோடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பா நம்ம நம்ம நாட்டில் தான் இருக்கோமா, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கோமா, இல்லை கர்நாடகாவில் இருக்கிறோமா, இல்லை வேறு ஸ்டேட்டாக, இல்லை வேறு இந்தியாவுக்கு தாண்டி இருக்கோமா அப்படின்ற மாதிரி நமக்கே ஃபீல் ஆச்சு. ஸோ இதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது எந்த ஊருன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் வந்து கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி உங்களுக்கு வந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ விரைவில் வந்து நியூ இயர் Christmas லாம் வரப்போகுது. அதனால் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி வந்து அழகான லைட்டிங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது, போயிருக்கீங்களா, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது, இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது, அதுவும் இந்த இடத்துலலாம் நின்று ஃபோட்டோ எடுத்த அனுபவம் இருந்ததா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye bye and see you next video guys. Thank you so much.